மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்று நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக வரலாற்று ஆய்வாளர், ஓய்வு பெற்ற ஐநா அதிகாரி திரு கண்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
நானும் அவருடைய பேச்சுக்கு மிகப்பெரிய காதலன், மிகப்பெரிய ரசிகன். அவரை மாதிரி மெனக்கெட்டு ஒரு பேச்சுக்கு தயார் செய்கிற ஆட்கள் வெகு குறைவு. அது பல பேருக்கு தெரியாது. பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருப்பார். அவருடைய உருவமே ஒரு நெடிய உருவம். எப்பவுமே அவருடைய தோற்ற பொலிவுல எந்த விதமான குறையும் இருக்காது. அவர் எப்படி உடை உடுத்துகிறார், அவர் எப்படி நடக்கிறார், எப்படி மேடைக்கு வருகிறார், அவர் எப்படி துண்டை எப்படி போடுகிறார், அல்லது ஈழத்தமிழர்களுக்காக அவருடைய குரல் ஓங்கி ஒலித்தது போல் வேறு யாருடைய குரலும் ஓங்கி ஒலித்திருக்க முடியாது. அவருடைய குரல் உண்மையிலேயே ஓங்கி ஒலிக்கும். ஆடியன்ஸ் சாமி வந்தவர்கள் போல் மாறக்கூடிய சூழலை அவருடைய பேச்சுக்களால் அவரால் உருவாக்க முடியும். அதுதான் வைகோ. எல்லா இடத்துலையும் வெற்றி பெறக்கூடியவர் வைகோ. இந்த வழக்கில் நாங்கள் தோற்று போனோமானால் நான் உயிருடன் இருந்திருக்க மாட்டேன் என்று கலைஞர் எழுதியிருக்கார், பேசியிருக்கார். அந்த பாத யாத்திரையில் ஜெயலலிதாவினுடைய ஊழல் ஆட்சியை கீழே கொண்டு வருவதுதான் என்னுடைய இலக்கு என்று சொன்னார். போகிற இடங்களிலெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. எம்ஜிஆர் சாதிக்காததை, மற்ற பிளவுகள் சாதிக்காததை அவருடைய பிளவு திமுகவில் சாதித்தது.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
வைகோ அவர்களுடைய இந்த 50 ஆண்டு கால அரசியல், முதல்ல வைகோ அப்படின்னாவே அவருடைய ஸ்பீச் தான் நமக்கு எல்லாருக்குமே மனசுல வரும். கடைசி அந்த நாடாளுமன்ற ஸ்பீச் கூட மிஸ்டர் மோடி அப்படின்னு சொல்லி நில்லுங்க அப்படின்னு சொல்லி பேசினது. மேடைகள்லையுமே இந்த ஸ்பீச்சை தாண்டி தான் அடுத்ததுக்கு வருவாங்க. உங்களுடைய பார்வையில அவருடைய பேச்சு?
இல்லை, நானும் அவருடைய பேச்சுக்கு மிகப்பெரிய காதலன், மிகப்பெரிய ரசிகன். அவருடைய அரசியல் பேச்சு மட்டுமல்ல, அரசியல் பேச்சு ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்கும், அதை விட்டுடலாம். அவர் பார்லிமெண்ட்ல நீங்கள் 78ல் அவர் பேசினது, ஹிந்தி எதிர்ப்பு தொடர்பாக பேசினது, அவருக்கு ரயில்வே அமைச்சரகத்திலிருந்து ஒரு தாக்கீது வருது, அது முழுக்க ஹிந்தியில் வருது. மற்றவர்களுக்கும் வந்திருக்கு. மற்ற போஸ்ட்ஸ் அண்ட் டெலிகிராஃப் மினிஸ்ட்ரியிலிருந்து வேற நம்முடைய எம்பிஸ்க்கு முழுமையாக ஹிந்தியில் வந்திருக்கு. அப்போது பார்லிமெண்ட்ல மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டர் 1978, அது வந்து அவரை முதல் முறையாக ராஜ்யசபைக்கு கலைஞர் அவரை தேர்ந்தெடுத்து அனுப்புகிற நேரம்.
ம்.
அப்பவே அவர் ஒரு ஃபயர் பிராண்ட், ஒரு ஸ்டாமி பீட்ரல், ஒரு புரட்சி புயல்னு பின்னாடி அவருக்கு ஒரு பேர் வந்தது இல்லை. அந்த மாதிரி வந்து இந்த கடிதத்தை நான் இப்ப கிழிச்சு போடுற மாதிரி உங்களுடைய ஹிந்தி எதிர்ப்பு முயற்சிகள் தவிடு பொடியாகும் அப்படின்னு பேசுறார் பார்லிமெண்ட்ல. ரொம்ப உணர்ச்சி பிழம்பா பேசுவார். ஆனால் அவரை மாதிரி மெனக்கெட்டு ஒரு பேச்சுக்கு தயார் செய்கிற ஆட்கள் வெகு குறைவு. அது பல பேருக்கு தெரியாது. அது வந்து ஒரு பேச்சாளராக இருக்கும்போது தான் அவருடைய பேச்சை நீங்க கவனிக்கும் பொழுது இதற்கு எவ்வளவு இந்த மனிதர் தயாராகி இருப்பார், எவ்வளவு நேரம் செலவழித்திருப்பார், எவ்வளவு இதற்காக அவர் மெனக்கெட்டிருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும்.
ம். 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 ம்.
நான் ரொம்ப எல்லாருமே அவரை அரசியலுக்கு அப்பாற்பட்ட அவருடைய பேச்சுக்களை நீங்கள் ரசிக்க வேண்டுமானால் அது இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஒரு தொடக்க கால போக்கு.
ம்.
அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய மாநாடுகளில் கருத்தரங்குகள் நடக்கும். அதுல சாக்ரடீஸ் பத்தி பேசுறதுக்கு ஒருத்தர், சரிதானா?
ம். ம்.
அது மாதிரி வந்து தமிழ் இலக்கியம் பத்தி அல்லது திருவள்ளுவர் பத்தி அல்லது திருக்குறள் பத்தி, மேலை நாட்டு அறிஞர்கள் பத்தி, இங்கர்சால் பத்தி, இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் தலைப்பு கொடுத்து பேச சொல்லுவாங்க. அப்ப அவர்கள் போய் அதை போய் படிக்கணும், சரிதானா?
கண்டிப்பா.
அந்த பயிற்சி ஒரு சில பேருக்கு பிடித்திருந்தது.
ம்.
அதுல ஒருத்தர் வைகோ, மிக அழகான பேச்சாளர்.
ம்.
எனக்கு ரொம்ப அவருடைய பேச்சு எது பிடிக்கும்னா, பல பேர் மாதிரி அவர் இளையராஜாவுடைய திருவாசக வெளியீட்டு விழா 2006, அது யூடியூப்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அந்த பேச்சுக்கு வந்து அப்படியே கட்டுண்டு இசைஞானி இளையராஜா, அப்புறம் வந்து நம்ம ரஜினிகாந்த் அந்த மேடையில் இருப்பார். அவர்களெல்லாம் அப்படியே வியப்போடு பார்ப்பார்கள், எப்படி இவ்வளவு ஆளுமையாக இவ்வளவு அழகாக திருவாசகத்திற்கும் வைகோவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேருமே.
ம். ம்.
அப்போ அவர் எவ்வளவு அதற்காக முயற்சி எடுத்திருப்பார், எவ்வளவு நேரம் செலவழித்திருப்பார், எவ்வளவு படித்திருப்பார், எவ்வளவு தெரியாத செய்திகளை தெரிந்து வைத்திருப்பார்.
ம்.
அப்போ நான் ஒரு பேச்சாளர், நான் ஒரு மேடை பேச்சாளன்.
ம். ம்.
எனக்கு அவரை பார்க்கும் பொழுது இது மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இந்த ப்ரிப்பரேஷன் இருக்கணும் அப்படின்னு தோணும்.
ம்.
அதனால ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவருடைய உணர்ச்சி தான் பிரவாகமாக பல நேரங்களில் அவருடைய பேச்சுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தி விடுகிறது என்று நான் எண்ணுகிறேன்.
ம். உங்களோட யங் டைம்ல இன்னைக்கு இருக்கிற வைகோ அவர்களுக்கும் நீங்க ஆரம்ப காலகட்டத்துல ஒரு யங்ஸ்டரா இருந்து ஒரு அரசியல் மீதான அந்த மேடை பேச்சுகள் மீதான ஒரு பார்வை உங்களுக்கு போயிருக்கும் இல்லையா? அந்த காலகட்டத்துல இருந்த வைகோ அவர்களுக்கும் இன்றைய வைகோ அவர்களுக்குமான வித்தியாசமா என்ன பாக்குறீங்க?
இல்லை, இன்றைய வைகோ வந்து அவருக்கு உடல்நலம் அவரை பாதித்திருக்கிறது.
ம்.
அவர் தளர்ந்து போயிருக்கிறார். அவர் வந்து ஒரு பெரிய, பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருப்பார்.
ம்.
அவருடைய உருவமே ஒரு நெடிய உருவம். அவர் ரொம்ப அழகாக தன்னை எப்பவுமே வந்து அவருடைய தோற்ற பொலிவுல எந்த விதமான குறையும் இருக்காது, காம்ப்ரமைஸே செய்து கொள்ளாதவர் அவர்.
கம்பீரமா. ம். ம். ம்.
அதனால் அவரை பார்க்கும் பொழுது அவருடைய பேச்சுக்காக மட்டுமல்ல, அவர் எப்படி உடை உடுத்துகிறார், அவர் எப்படி நடக்கிறார், எப்படி மேடைக்கு வருகிறார், அவர் எப்படி துண்டை எப்படி போடுகிறார், எங்கே குறைத்து, அதாவது அவர் விழித்து பேசும் பொழுது எங்கே ஏற்றமும் இரக்கமும் அவர் உணர்ச்சி வசப்படுவதும் இதெல்லாமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு காட்சியாக என்னை போன்ற ஒரு தொலைவிலிருந்து அவரை பார்த்து ரசித்து இது மாதிரி நாம் இருக்க வேண்டும் என்று சில அம்சங்களை அவரிடமிருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டதெல்லாம் உண்டு, என்னை போன்றோர்.
ம். <laughs> ம். ம். ம்.
இன்றைக்கு இருக்க வைகோ நிறைய கனிந்திருக்கிறார் பல பல செய்திகளில். ஆனால் நான் இந்த இந்தியாவினுடைய சாபக்கேடு என்னன்னா, இந்தியா முழுக்க இருக்கிறவர்கள், இந்தியா முழுக்க இருக்க அரசியல் தலைவர்கள் ஒன்று திருதராஷ்டிரர்களாக இருக்கிறார்கள், அல்லது அவர்கள் அயோத்தி ராமனுடைய தந்தை தசரத ராமனாக இருக்கிறார்கள். இருவருமே புத்திர பாசத்தால் நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று.
ம்.
அதனால என்கிட்ட ஒரு தடவை டாக்டர் ஹண்டே சொன்னார், அவர்தான் பார்லிமெண்ட்டுக்கு சுதந்திரா கட்சி சார்பாக நிற்பதாக முடிவாகிவிட்டது.
ம்.
ஆனால் அடுத்த நாள் பட்டியல் வெளிவருது. அந்த பட்டியலில் வந்து அவருடைய பெயர் இல்லை, அதற்கு பதில் ராஜாஜியோட மகன் CR Narasimhan பெயர் இருக்கு. சரிதானா? உடனே அவர் அண்ணா கிட்ட கேட்கிறார், ஹண்டே, நான் தான் அப்படின்ட்டு முடிவாச்சு இல்லையா, என்ன நடந்துச்சு?
ம்.
இல்லை பெரியவர் சாயங்காலம் ஃபோன் செய்து CR Narasimhan என் மகனை போடுங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்.
ராஜாஜிக்கே இந்த புத்திர பாசம் இருக்குமானால் நாமெல்லாம், அவர் ராஜரிஷி, அவர் என்ன, அவருக்கே புத்திர பாசம் அவரை போட்டு ஆட்டி படைத்ததை நாம் திரு ஹண்டே சொல்வதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம்.
ம். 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 புரிஞ்சுக்கணும்.
அதனால அதில் அவர் வந்து அவர் செய்த அவருடைய அந்த 50 ஆண்டு கால பொது வாழ்வு பெருவாழ்வது. அவர் எத்தனை நடப்பயணம் நடத்தியிருக்கார், அவர் எத்தனை இளைஞர்களை ஆகர்ஷ சக்தியாக அவர் மாற்றியிருக்கிறார், அவர் ஒரு ஆதர்ஷ சக்தியாக எத்தனை இளைஞர்கள் அவரை பார்த்திருப்பார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது பெருவாழ்வு, சுற்றுச்சூழல், இன்னைக்கு தமிழகத்தினுடைய சுற்றுச்சூழல் சிக்கல்கள் அத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய எதிர்ப்பாக இருந்த நியூட்ரினோ ஆகட்டும், அல்லது கூடங்குளம் ஆகட்டும், அல்லது மீத்தேன் ப்ராஜெக்ட் ஆகட்டும், உங்களுக்கு முல்லை பெரியாறுனுடைய தமிழகத்தினுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக அவர் நடத்தியதாகட்டும், அல்லது காவிரி உரிமை போராகட்டும், அல்லது ஈழத்தமிழர்களுக்காக அவருடைய குரல் ஓங்கி ஒலித்தது போல் வேறு யாருடைய குரலும் ஓங்கி ஒலித்திருக்க முடியாது.
ம். ம்.
அவருடைய குரல் உண்மையிலேயே ஓங்கி ஒலிக்கும்.
ம்.
இப்ப பழநெடுமாறன் இருக்காரு, அந்த ஐயா வந்து ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய ஆளுமை. ஆனால் அவர் அழகிய பேச்சாளர்னு சொல்ல முடியாது, அவர் வசீகரிக்கக்கூடிய பேச்சாளர்னு சொல்ல முடியாது. சரிதானா? இவர் அப்படியே அந்த ஆடியன்ஸை கட்டி போட்டுருவார். ஆடியன்ஸ் வந்து சாமி வந்தவர்கள் போல் மாறக்கூடிய சூழலை அவருடைய பேச்சுக்களால் அவரால் உருவாக்க முடியும். அதுதான் வைகோ.
இல்ல, அன்றைய காலகட்டத்துல இப்போ நீங்க பேசும்போது ஈழத்தமிழர்களுக்காக உரக்க பேசியவர், களத்துல இறங்குனவர், அதனால அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு பாக்குறீங்களா?
ஆமா,
ஆரம்பத்துல இருந்து நீங்க பாத்திருக்கீங்க, அன்றைய சூழல் அவருக்கு எவ்வளோ டஃபா இருந்துச்சு?
நிறைய பாதிக்க, அதாவது அது வந்து it's a double edged sword. முதல்ல வந்து அது ஈழ பிரச்சனை என்பது தமிழகத்தில் ஒரு தேர்தல் பிரச்சனை இல்லை என்பதை தெரிந்து கொள்வதற்கே தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்களுக்கு நாளாகிவிட்டது.
அதை வச்சு எந்த தேர்தலையும் வெல்ல முடியாதுன்றது அவருக்கு தெரியல. அதில் 2009 தான் வைகோவும் ஜெயலலிதா அம்மையாரும் அவர் கூட்டணி வைத்த கூட்டணியில் இருந்த ஜெயலலிதா அம்மையாரும் தெரிந்து கொண்டார்கள்.
ம்.
2009 தேர்தலில் ஈழத்தினுடைய இறுதிப் போர் முடிந்த பிறகு அத்தனை அப்பாவி தமிழர்கள் கொன்றதற்கு பிறகும் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இருந்த மத்திய அரசையும் இங்கு துணை நின்றதாக சொன்ன தமிழக அரசையும் எதிர்த்து இவர்கள் செய்த பிரச்சாரம் பெரிதாக பலனளிக்கவில்லை.
ம். ம்.
அது வந்து ஒரு வேக்கப் கால், அது அரசியல் ரீதியாக.
ம். ம்.
பட் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு விக்கிலீக்ஸ் யூஎஸ் கேபிள் இருக்கு, அந்த கேபிள்ல ஒரு ஈழ தமிழர் அவர் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து பணம் வருகிறது மதிமுகவுக்கு என்று சொல்வதெல்லாம் பதிந்திருக்கு. அதெல்லாம் ஆன்லைன்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
அது இங்கிருந்து போன யூஎஸ் கான்சுல் ஜெனரலுடைய cable to the US State Department.
Okay.
So இந்த மாதிரி அவதூறு, அவர் பணம் வாங்கி கொண்டார், அதனால தான் இந்த மாதிரி வந்து கூட்டணியில் இப்படி ஒரு முடிவெடுக்கிறார், 1500 கோடி ரூபாய் கிடைத்தது அவருக்கு, 500 கோடி ரூபாய் கிடைத்தது அப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் முன்னாடியே ஒரு பேட்டியில சொன்ன மாதிரி சரியான தருணங்களில் மிக தவறான முடிவுகளை எடுப்பதில் சமர்த்தர் வைகோ. அதற்கும் பொது வாழ்வில் ஒரு பெரிய ஒரு நேர்த்தியை கடைபிடித்த ஒரு மனிதர் என்று தான் நான் எண்ணுகிறேன். அதில் எனக்கு எந்த விதமான அவருடைய அரசியல் முடிவுகள் பல பேருக்கு தர்ம சங்கடத்தையும் ஒரு அசூயையும் கொண்டு வரக்கூடும்.
ம்.
ஆனால் பொது வாழ்வில் ஒரு நேர்த்தி, உதவக்கூடிய குணம், தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட குறைகளுக்காக நேரம் ஒதுக்கி அதை சரி செய்யக்கூடிய ஒரு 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 எண்ணம், அந்த மாதிரி ஒரு பொது வாழ்வில் ஒரு பற்று, பொது வாழ்வு என்பது வந்து தொண்டுக்காக வருவது அப்படின்ற எண்ணமெல்லாம் அவருக்கு உண்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகமே இல்லை.
ஓகே. நீங்க உங்களுடைய முன்னாடி ஒரு பேட்டி பார்த்துருந்தேன். அதுல வந்து வைகோ அவர்களையும் ப. சிதம்பரம் அவர்களையும் தொடர்புபடுத்தி உங்களுடைய அந்த யங் ஏஜ்ல நாங்க பார்த்த, என்ன போன்ற யங்ஸ்டர்ஸ் பார்த்த அரசியல்வாதிகள் அப்படின்னு பேசியிருந்தீங்க. அவங்க ரெண்டு பேற்றுக்குமான ஒற்றுமை இல்ல வேற்றுமை ஏதாவது?
முதல்ல பி சிதம்பரம் வந்து மிகப்பெரிய மிக அழகான ஆங்கில பேச்சாளரும் கூட. தமிழகத்தில் தலை சிறந்த ஆங்கில தமிழ் ரெண்டு மொழியிலையும் அழகாக பேசக்கூடியவர் யாரேனும் ஒருவர் உண்டென்றால் அது அன்டவுட்டட்லி பி சிதம்பரம்.
ம்.
என்ன அவர் எது பேசினாலும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்ட்டு அவர் வந்து உங்களுக்கு ஆன்மீகம் பேசினாலும் சரி, அல்லது அவர் அரசியல் பேசினாலும் சரி, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சாளர், ரொம்ப ஃபைன் மைண்ட்.
ம்.
அவர் உணர்ச்சி பூர்வமாக பேசியெல்லாம் நான் கேட்டது கிடையாது. ஸோ அவர் வேற மாதிரி, அவர் வந்து ஒரு ஒரு ஐடியல் ஸ்பீக்கர். ஆனால் அவர் வந்து ஒரு ஒரு he is not a mass speaker.
ம்.
சரிதானா? மாசஸ் அவரால் கட்டி போட முடியாது. ஒரு என்ன மாதிரி உங்களை மாதிரி நம்ம ஒரு ஒரு கிளாஸுக்கு அவருடைய பேச்சு எடுபடும். சாதாரண ஒரு குக்கிராமத்தில் அவருடைய பேச்சு எடுபடுமா என்று தெரியாது.
ம்.
எல்லா இடத்துலையும் வந்து வெற்றி பெறக்கூடியவர் வைகோ. அது ஒரு பெரிய வித்தியாசம். உணர்ச்சி பிழம்பாக இருப்பார். அந்த கூட்டத்தை அவர் சொல்லுகிறபடி அவரால் ஆட்டி வைக்க முடியும். அதெல்லாம் ஒரு காலத்தைய Vaiko. P. Chidambaram is a very classy speaker. அவரை நம்ம அதோட விட்டுடணும்.
ஓகே.
அப்புறம் இவர் வந்து ஒரு மக்கள் தலைவர். அவர் பின்னாடி ஒரு பெரும் படை ஒரு காலத்தில் இருந்தது. இளைஞர்கள் அவர் பின்னால் அணிவகுத்தது நடந்தது. எம்ஜிஆர் சாதிக்காததை, மற்ற பிளவுகள் சாதிக்காததை அவருடைய பிளவு திமுகவில் சாதித்தது.
ம்.
திமுக வந்து செங்குத்தாக பிளந்துச்சு.
அங்கதான் இப்போ 1994ல அவர் வந்து அந்த சூழல் எப்படி இருந்துச்சு? திமுகவுல இருந்து அவர் வெளியேற்றப்படுவதும், அதற்கு பிறகு அவர் வந்து அந்த கட்சியை ஆரம்பிப்பதும், ரெண்டு அந்த தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, வைகோ ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாளர்கள், அந்த சூழல் எப்படி கையாண்டாரு? அந்த சூழல் எவ்வளவு சிரமமாக அவருக்கு இருந்தது? திமுக அவருக்கு எவ்வளவு சிரமமா இருந்துச்சு?
திமுகவுக்கு அது மிகப்பெரிய சிரமம். இவரை காட்டிலும் அவர்கள் தான் அதிகமாக கவலைப்பட்டார்கள். அவருடைய சின்னமும் அவருடைய கொடியும் அவருடைய அடையாளமும் இவரிடத்தில் காணாமல் போய்விடுமோ என்று அஞ்சிய காலமெல்லாம் உண்டு. கலைஞரே வந்து is on record saying, இந்த வழக்கில் நாங்கள் தோற்று போனோமானால் நான் உயிருடன் இருந்திருக்க மாட்டேன் என்று கலைஞர் எழுதியிருக்கார், பேசியிருக்கார். ஸோ அதனால் அவர்களுக்கு தான் அது பெரிய சிரமமாக இருந்துச்சு. இவருக்கு ஒரு பெரிய எழுச்சி வரவேற்பு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுமானம், ஒரு 4ல் 1 பங்கு காடர்ஸ் தொண்டர்கள் இவர் பக்கம் வந்துட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த 30 சில்லற மாவட்ட செயலாளர்களில் ஒரு 8-9 பேர் இவர் பக்கம் இருந்தாங்க. தொடக்க காலத்தில் அந்த 94ல் இவர் கட்சி மெதுவாக தான் ஆரம்பிக்கிறார். இந்த கட்சி அந்த அந்த வழக்கில் இவர்கள் தோற்று போன பிறகுதான் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம் ம்
இதுதான் நான் அந்த இன்னொரு பேட்டியில் சொன்ன மாதிரி மற்ற 3 பிளவுகளுக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற 3 பேர் திமுகவை விட்டு விலகி போய் அவர்கள் தனியாக ஒரு கட்சியை தொடங்கினார்கள்.
ம் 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 ம்
சரிதானா? சொல்லன் செல்வர் ஈவேகி சம்பத் 61ல் ஒரு முதல்ல கட்சியை பிளக்கும் பொழுது வெளியே போயிட்டு அவர் தமிழ் தேசிய கட்சின்னு தொடங்கினார்.
ம்
அதற்கு பிறகு எம்ஜிஆர் 72ல் அண்ணா திமுகன்னு தொடங்கினார். அதற்கப்புறம் 77ல் நாவலர் நெடுஞ்செழியன் தலைமையில் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேர், ராஜாராம், சே மாதவன், டி.கே. சீனிவாசன் போன்றோர் வெளியில வந்தாங்க.
ம்
அவர்களும் மக்கள் திமுகன்னு ஒன்று தொடங்கினாங்க. சரிதானா? அவர்கள் யாரும் திமுகவினுடைய கொடிக்கோ சின்னத்திற்கோ அலுவலகங்களுக்கோ எதற்கும் அவர்கள் உரிமை கொண்டாடவில்லை. இதை கலைஞரே வருத்தத்தோட சொல்றார்.
ம்.
ஸோ அதனால திமுகவுக்கு தான் அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துச்சு. போட்டி
அவ்வளோ பெரிய பாதிப்பும் இல்லை அவங்க எல்லாம் ம்
அவர்கள்லாம் வெளியே போகும் பொழுதா இல்லை, எம்ஜிஆர் சம்பத் போகும்பொழுது மிகப்பெரிய பாதிப்பு அல்ல.
ம் ம்
சம்பத் வைத்த வாதங்கள் நிறைய சங்கடத்துக்கு அண்ணாவையும் மற்றவர்களையும் மேல்மட்டத்தில் இருந்தவர்களை கொண்டு வந்து அதை அந்த சங்கடங்களுக்கு ஆட்படுத்தின. ஆனால் அவரும் வந்து ஒரு கிளாசி ஸ்பீக்கர் தான். அதனால வந்துட்டு அவர் ஒரு பெரும் அவர் ரொம்ப அழகாக பேசக்கூடியவர். அதனால தான் அவருக்கு சொல்லின் செல்வர்னு பேர்.
ம்
அனுமனுக்கும் அவருக்கும் மட்டும்தான் சொல்லின் செல்வர்னு பேர். ஆனாலும் கூட அவர் பின்னால் ஒரு பெரும் படையோ மக்கள் படையோ வரலை. ஆனால் எம்ஜிஆர் பின்னாடி கட்சி உடையில தொண்டர்கள் பெருசா வரலை அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாலும் கூட அவருடைய ரசிகர்கள்லாம் வெளியே வந்துட்டாங்க. அந்த ரசிகர் மன்றங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகெலும்பாக இருந்தன.
ம்
அதனால அது ஒரு பெரிய பின்னடைவு திமுகவுக்கு. ஆனால் கட்சி கட்டுக்கோப்பாக இருந்தது. கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களாகட்டும் அல்லது ஒன்றிய செயலாளர்களாகட்டும் பொதுக்குழுவினராகட்டும் செயற்குழுவினராகட்டும் யாரும் பெரிதாக எம்ஜிஆர் பக்கம் போகல. அதனால தான் அவர் சொன்னாரு, இந்த 300 பேர் கொண்டதெல்லாம் பொதுக்குழு கிடையாதுன்னு சொன்னார்.
ம்
அவங்க இவரை வெளியே போட்டுட்டாங்க. செயற்குழு எடுத்த முடிவை பொதுக்குழு உறுதி செய்து இந்த 300 பேர் தான் திமுக நீங்க நினைக்க கூடாது அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், அவர் அவருடைய கட்சியினுடைய சட்டத்திட்டங்களை வகுக்கும் பொழுது அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆகணும் அப்படின்னா கட்சியினுடைய அத்தனை தொண்டனும் வாக்களிக்க வேண்டும்னு மாத்தினார்.
ம்
இந்த 300 பேர், அப்ப 300 பேர் தான் பொதுக்குழுவில். இன்னைக்கு 1000, இன்னைக்கு 2000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பொதுக்குழுவில். ஸோ அப்படி சொன்னார். அதனால அவர் வெளியே சென்றதும் கூட பெரிதாக திமுகவை பாதிக்கவில்லை.
ம்
அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் அவர்களை விட்டு பெரிதாக போகவில்லை. ஒரு 6 பேர் தான் போனாங்க தொடக்கத்துல. அவரால் ஆட்சியை கவிழ்க்க முடியல. ஆனால் எம்ஜிஆர் போகிற இடங்களுக்கெல்லாம் பெரிய கூட்டம் வந்துச்சு.
ம்
இப்போ அது வந்து அவங்க ஆட்சியில் இருந்த காலம் திமுக, ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. 77ல நாவலர் மற்றவர்கள்லாம் வெளியே போகும் பொழுது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்கனவே வந்துருச்சு. அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்துருச்சு, எமர்ஜென்சி வந்துருச்சு. எமர்ஜென்சிக்கு பிறகு வந்து நடக்கிற முதல் தேர்தலில் திமுக ஜனதாவோட கூட்டணி வைத்து தோற்று போகிறது.
ம்
ஜனதா அவர்களை கைவிடுகிறது. அந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவ்வளவு நாள் உடனிருந்த நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் கலைஞரை விட்டு வெளியே வந்து மதிமுக என்று ஒன்றை தொடங்குகிறார்கள்.
ம்
தொடங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அதை கொண்டு போய் அதிமுகவோட இணைச்சிடுறாங்க.
ம்
சரிதானா? அவர்கள் பெரிய மக்கள் தலைவர்கள் கிடையாது. அதனால அது ஒரு பெரிய பின்னடைவையும் திமுகவுக்கு ஏற்படுத்தலை. பின்னடைவு கட்சி ரீதியாக, அதாவது அமைப்பு ரீதியாக,
ம் ம்
ஆர்கனைசேஷனலி ஒரு பெரிய பின்னடைவை வைகோவுடைய அவர் வெளியே வந்தது ஏற்படுத்துச்சு. ஏன்னா அது வந்து ஏற்கனவே ஒரு க்ஷீண தசையில திமுக இருந்த நேரம். 91ல ராஜீவ்காந்தி கூட கொலை நடந்துருது.
ம் ம்
அதுல அவர்கள் ஒரு இடம் ரெண்டு இடம் தான் ஜெயிக்க முடிஞ்சது அந்த தேர்தலில். அதற்கு பிறகு அவர்கள் ரொம்ப பலவீனப்பட்டு ரொம்ப தொய்வாக இருந்த நேரத்தில் இதுவும் நடக்குது.
ம். ம்.
இவர் அந்த நேரத்தில் வெளியில போறார். அப்போ இன்னும் பலவீனப்பட்டதாக திமுக மாறியது. இவர் போற இடங்கள்லாம் பெரிய எழுச்சி இருந்தது. கட்சி தொண்டர்கள் வந்தார்கள் இவருக்கு. இவர் பல இடங்களில் கலைஞருக்கு வந்து கலைஞருக்கென்று ஒரு தனி ஃபாலோயிங், பின்பற்றுவோர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருந்தார்கள். நாவலர் நெடுஞ்செழியனுக்கு இல்லை, மற்றவர்களுக்கு இல்லை. சொல்லின் செல்வர் சம்பத்துக்கு சில இடங்களில் இருந்தார்கள். சரிதானா? அந்த இடத்துல வைகோ இருந்தார். அவருக்கு ஒவ்வொரு மாவட்டம் தோறும் அவருக்கென்று அவரை ரசிப்பவர்கள், அவரை ஆதரிப்பவர்கள் என்று சில பேர் இருந்தார்கள். அவர்கள் அவரை அழைத்து கூட்டம் போடுவார்கள், அவர் பேசுவதை கேட்க வேண்டும் என்று எண்ணுவார்கள்.
ம்.
ஸோ இதெல்லாம் அவர்களெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துட்டாங்க, நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க. எனக்கே நிறைய பேர் நேரடியாகவே தெரியும். அவர்கள் வந்து இவர் பின்னாடி தான் நின்னாங்க. இவர் மேலே தான் ஒரு அனுதாபமும் ஒரு பரிவும் இருந்துச்சு அந்த நேரத்தில்.
ஓகே. வைகோ அவர்கள், எம்ஜிஆர் அவர்களும் வெளியில வந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு. வைகோ அவர்கள் வெளியில வந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு. நீங்க சொல்லும்போது வைகோ அவர்கள் ஏற்படுத்திய பாதிப்பை எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்தல அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா வெளியில வந்து கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி பண்ணிட்டாரு, முதலமைச்சரா அமர்ந்துட்டாரு. ஆனா வைகோ அவர்களால அதை அமர முடியல இல்லையா இப்போ வரைக்குமே? ஏன், என்ன முடிவுகள் எங்க சறுக்குனாருன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. எம்ஜிஆர் வந்து ஒரு ஃபினாமினன், சரிதானா?
ம். ஓகே.
அவர் வந்து எல்லாத்தையும் டிஃபை பண்ற, நீங்க வந்து அரசியல் இலக்கணம்னு சொல்லி நீங்க வகுக்கிற எந்த இலக்கணத்திற்கும் உட்படாதவர் எம்ஜிஆர். அவர் எழுத வேண்டியதில்லை, பேச வேண்டியதில்லை, அவர் எதையும் செய்ய வேண்டியதில்லை. அவர் மேடையில் வந்து நின்று இப்படி கையை தூக்கினாலே அந்த மக்கள் பரவசப்பட்டு போய்விடுவார்கள்.
ம்.
நானே அவரை பார்த்துருக்கேன், அப்படியே அவரை பார்த்தாலே பிடித்து விடும். அது அவருக்கு என்ன இறைவன் கொடுத்த வரம், சரிதானா? சேரனுக்கு உறவோ செந்தமிழர் நிலவோன்ட்டு கண்ணதாசன் பாடினார் இல்லையா? அதனால பாரிவள்ளல் மகனோ அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு உருவ அமைப்பு.
ம்.
அவர் சினிமாவில் அவ்வளவு நாள் இருந்தார். அவர்தான் தமிழ் திரைப்பட வானினுடைய மிகப்பெரிய சூப்பர் ஹீரோ. அதனால அவரோட நம்ம யாரையுமே அப்படி அவர் திட்டமிட்டு அப்படி அமைச்சார்.
அவருடைய கதாபாத்திரங்களும் அப்படிதான் அமைஞ்சிருந்துச்சு. ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி அமைஞ்சது.
ம்.
அவரும் அதே மாதிரி அவருடைய படங்களுடைய பெயர்களே திருடாதே, நல்லவன் வாழ்வான், அந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஒருவராக அவர் இருந்தார்.
ம். ம்.
அவரிடத்தில் அவர் மிகவும் நல்லவர், அவர் நல்லது மட்டுமே செய்வார் அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களிடத்துல நிறைய இருந்துச்சு.
ம். ம்.
அதனால தான் அவர் மேலே வைத்த குற்றச்சாட்டுகள் பலது அவரை ஒட்டவே இல்லை, அவரை அண்டவும் இல்லை.
ம். ம்.
அதை விட்டுருவோம். அதனால வைகோ அவரோட நம்ம ஒப்பிடக்கூடாது. ஆனால் அவருக்கு கிடைச்ச லக்கு, ஏனால் திமுக வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவில் இருந்துச்சு.
ம்.
அதே நிலைமை தான் இவரும், இவர் வெளியே வரும்பொழுதும் ஒரு பின்னடைவு இருந்துச்சு. இவர் எதிர்பார்க்காத, யாருமே எதிர்பார்க்காத ஒன்று நடந்துச்சு. நான் 95, 96 இங்கே இந்தியாவில் தான் இருக்கேன், தமிழகத்தில் இருக்கேன். அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, மிகப்பெரிய எதிர்ப்பு உணர்வு ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியின் மீது இருந்தது. அவர்களுடைய முதல் ஆட்சி வந்து ரொம்ப ஒரு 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 ரொம்ப ஒரு அவலமான ஒரு ஆட்சியை முதல் அதிமுக ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சி தந்தது.
ஓகே.
அப்போ மிகப்பெரிய எதிர்ப்புணர்வு தமிழகத்தில் அந்த அம்மையாருடைய ஆட்சியின் மீதும் அந்த அம்மையார் மீதும் அவர்களுடைய உடன்பிறவா சகோதரியின் மீதும் எல்லாம் எழுந்திருந்துருச்சு. அதனால தான் இவர் கட்சி தொடங்கும் பொழுது கூட உடனே ஒரு பெரிய நடைப்பயணம் செய்தார். அந்த பாத யாத்திரையில் ஜெயலலிதாவினுடைய ஊழல் ஆட்சியை கீழே கொண்டு வருவதுதான் என்னுடைய இலக்கு என்று சொன்னார். போகிற இடங்களிலெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது, எல்லாம் நடந்துச்சு. ஆனால் அதை அவரால் அறுவடை செய்ய முடியாமல் ஏன் போகுதுன்னா, நான் இன்னொரு பேட்டியில சொன்ன மாதிரி கூட இவரோட ரெண்டு முக்கியமான ஆளுமைகள் இருந்தார்கள். ஒன்று டாக்டர் ராமதாஸ், இன்னொன்று வாழப்பாடி ராமமூர்த்தி. அவர்கள் ரெண்டு பேரையும் இவரால் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் ரெண்டு பேரையும் இவர் விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க.
ம்
இவர் சர்வாதிகாரி மாதிரி நடந்து கொள்வதாக 94, 95, 96லேயே அவர்கள் அந்த குற்றச்சாட்டை வைத்தனர். அவர்கள் வெளியே போயிட்டாங்க. ஸோ வட தமிழ்நாடு முழுக்க இவர் பலமாக வந்திருக்கக்கூடிய ஒரு நிலை போய்விட்டது. ஒன்று. அதற்கு பிறகு நாம் எதிர்பார்க்காத பல செய்திகள் நடந்துச்சு. செங்குத்தா காங்கிரஸை பிளந்து கருப்பையா மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ் என்று ஒன்றை தொடங்கினார்.
ம்
அவர்களை சோ ராமசாமியும் ரஜினிகாந்தும் கொண்டு போய் திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க வைத்தார்கள். அந்த கூட்டணி ஜெயலலிதாவினுடைய எதிர்ப்பை வைகோ மற்றவர்களெல்லாம் திமுக மிகப்பெரிய எதிர்ப்பை உருவாக்கி வச்சிருந்துச்சு.
ம் ம் ம்
வைகோவும் தனியாக வைத்திருந்தார். இது எல்லாம் மொத்தமாக அவர்கள் அறுவடை செய்து கொண்டு போக வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு. அதனால தான் அவருக்கு பெரிய லக்கு இல்லைன்னு நான் சொன்னேன். ஏன்னா அவர் என்ன பண்ணார், கடைசியில் இடதுசாரிகளோடு மட்டுமே சேர்ந்து ஒரு 177 இடத்துல மதிமுக நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். எந்த இடத்துலையுமே அவர்கள் வெற்றி பெறவில்லை.
ம்
ஒரு அப்போதான் அந்த 5.6% என்னமோ அவங்க வாங்கின ஓட்ஸ்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவர் எடுத்த முடிவுகள் எல்லாமே, அதை பற்றி நாம் உள்ள போய் பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதை நிறைய எல்லாரும் பேசிட்டாங்க. அப்புறம் தமிழகத்தில் ஒரு மூன்றாவது சக்திக்கு இடம் இருக்கான்றது வந்து இன்னும் எனக்கு சரியா தெரியாத ஒரு அந்த கேள்விக்கு எனக்கு சரியான பதில் இன்னும் தெரியவில்லை. அது இந்த வரக்கூடிய அந்த அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலும் நமக்கு தெரிஞ்சிடும், அப்படி ஏதாவது இருக்கா இல்லையா. இது வரைக்கும் மூன்றாவது சக்திக்கு இடமில்லை என்றுதான் தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்லியிருக்கு.
ம் நிரூபணமும் ஆயிருக்கு. இந்த முறை தான் பொறுத்து.
அதனால அவர் தலைமையில் இன்னொரு சக்தி உருவாகுவதை அந்த காலத்துல ஒரு முதலமைச்சராவதற்கு தகுதி உடையவர், அவர் தலைமையில் ஒரு ஆட்சி அமையணும்னு நினைச்ச பல பேர் இருந்தாங்க அந்த காலத்துல. ஒரு காலத்துல
ராமதாஸ் அவர்களும் வாழப்பாடியார் அவர்களும் உடனிருந்தா ஒருவேளை இந்த களம் மாறுறது கூட.
வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய, அவர்கள் பல இடங்களை வென்றிருக்கலாம், ஆட்சிக்கெல்லாம் வருவாங்கன்னு நான் சொல்லலை.
ம் ம்
அப்புறம் காங்கிரஸ் உடையாத இருந்து காங்கிரஸ் அண்ணா திமுகவோட உறவு வச்சிருந்ததுன்னா அப்போ நான் நினைக்கிறேன் ஒருவேளை திமுக அப்பவும் நிறைய இடங்கள் வந்திருக்கலாம். அப்போ எப்படி தேர்தல் முடிவுகள் போயிருக்கும்ட்டு என்னால் யூகிக்க முடியல. இதெல்லாம் கவுண்டர் ஃபேக்சுவல், நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் வாஷ் அவுட் ஆயிடுச்சு mdmk, அந்த மாதிரி நடக்காத போயிருக்கும்.
ஓகே. கடைசியா இந்த பகுதியில கொஞ்சம் நகைச்சுவையோடு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க உங்களுடைய இதுல வந்து அரசியல்ல வைகோ அவர்களுடைய பல பாத யாத்திரைகளை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட படிக்கும்போதே வந்து பிரமிப்பா இருக்கு. 1000 1500 கிலோமீட்டர் தொடர்ச்சியாக 10-15 நாட்கள் அப்படின்னு படிக்கிறோம். இன்றைய காலகட்டத்துல அரசியல் தலைவர்கள் வந்து பாத யாத்திரை போறாங்க. ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க?
அவர் அதாவது ஒரு காலத்தில் குமரி அனந்தன் நிறைய பாத யாத்திரை பண்ணியிருக்கார்.
ம் ம்
வைகோ கிட்ட வந்து ஒரு பொது வாழ்க்கை என்பது ஒரு பொது தொண்டுக்காக என்ற உணர்வு அவரிடம் இருந்தது என்று நான் நம்பினேன், இன்னும் கூட நம்புகிறேன்.
ம்
அதனால் அது இருக்கலாம். நான் சொல்லிட்டேன், இந்த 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 இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்களுக்கு அவர்கள் இந்த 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 நாட்டினுடைய இரண்டு பெரிய இதிகாசங்கள் மகாபாரதமும் ராமாயணமும். அதனால் ஒவ்வொருவரும் திருதராஷ்டிரர்களாக மாறிவிடுகிறார்கள், ஒவ்வொருவரும் அயோத்தி தசரதனாக மாறிவிடுகிறார்கள். அதைத்தான் அவர் நடக்கிறதே கூட வந்து அவருக்கு வந்து டயபிட்டிஸ் இருக்கு, அதனால நடக்கிறாருன்னு சொன்ன ஆட்கள்லாம் கூட உண்டு. அதனால அவர் நடைப்பயணங்கள் ஜெனுவன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பத்தி பேச வேண்டாமே.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கள். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.